Guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் பண்ண போகிற குழம்பு காரக்குழம்பு, சேப்பக்கிழங்குல தாங்க பண்ண போகிறேன். எப்படி பண்ணலாங்கிறத சொல்கிறேன். இதை வந்து அப்படியே சுட சுட இந்த மழை காலத்தில் குளிர்காலத்தில் நல்லா அப்படியே காரக்குழம்பு சாத்தோட சுட சூடான சாத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். தோசைக்கு சப்பாத்திக்கு நல்ல ஒரு சைடிஷ் தான். எப்படி பண்ணலாங்கிறத சொல்கிறேன். வந்து சுட சுட பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்கும் பார்க்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்குங்க தெரியும். வாங்க எப்படி பண்ணலாங்களா சொல்கிறேன். நான் ஒரு கால் கிலோ அளவுக்கிட்ட சேப்பக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அலம்பி குக்கரில் வந்து வேக விட்டுருங்க. வேக விட்டு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் வறுத்துக்கலாம். வர கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, மிளகு, ஜீரகம், கொஞ்சம் வெங்காயம் வதக்கிக்கிங்க. வதக்கிட்டுட்டு நடுவில் வந்து தக்காளி பழம் ஒரு ரெண்டு பழம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு ஆற வச்சுருங்க. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மறுபடியும் எண்ணெயை விட்டு தாளிக்க வேண்டிய பொருட்கள்லாம் தாளிச்சுக்கலாம். கடுகு, வெந்தயம், கொஞ்சம் கடலப்பருப்பு அதையும் வா நல்லா தாளிச்சிட்டு பெருங்காயத்தூள் நல்லா வாசனைக்கு போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டுட்டு அரைச்ச விழுது இருக்குது பார்த்திங்களா, அதை அதோட சேர்த்து நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கிங்க. மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க, கார சாம்பார் பொடி, உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்புறம் வேக வச்ச சேப்பக்கிழங்கு புளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து பாருங்கள், நல்லா சுண்டி வரும். குழம்பானது அட்டகாசமாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கவே அற்புதமான ஒரு குழம்பு, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்குற வரைக்கும் பாய்.